Kottukkaali படத்தோட ட்ரெய்லர் லான்ச் ஈவெண்ட் இன்னைக்கு நடந்துச்சுப்பா. இந்த ஈவெண்ட்ல sivakarthikeyan கலந்துக்கிட்டாரு. அவர் தான் வந்து இந்த படத்தை வழங்குறாரு, அவரோட படம் அப்படிங்கிறதுனால அவரு ஸ்டேஜ் ஏறி சில விஷயங்கள் பேசினாரு. அந்த விஷயம் வந்து இப்ப சர்ச்சையா இருக்குது. என்ன அப்படியாச்சு, என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தின் மூலமா PS Vinothraj போன்ற சிலரை வந்து அடையாளப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நான் வந்து அறிமுகம்லாம் படுத்தலைங்க, அடையாளம் தான் படுத்துறேன். ஏன்னா வந்து என்ன வந்து சிலர் வந்து அறிமுகப்படுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ வரையிலுமே அதை பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. யார் அவர் அப்படி சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா தனுஷ் அப்படிங்கிற மாதிரி வந்து நெட்டிசன்ஸ் பலராலும் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்குது. எதனாலப்பா ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் என்னதான் வந்து மான் கராத்தே, மெரினா போன்ற படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அவர் வந்து ஒரு செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தார். அவரு வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு படம் பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து எதிர்நீச்சல் தான் அப்படின்ட்டு இருக்க அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது தனுஷ் அப்படின்ட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவரோட இமேஜே மாறிச்சு, பெரிய பெரிய படங்கள் பண்ண ஆரம்பிச்சாரு அப்படின்ட்டு இருக்க. அதை தான் வந்து தனுஷ் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஏன் சிவகார்த்திகேயனே சொல்லியிருக்கிறாரு, தனுஷ் இல்லைன்னா நான் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இப்ப அவரு அதுக்கு முரணா ஒரு கருத்து சொன்னது வந்து ரொம்ப சர்ச்சைக்குரியதா இருக்குது. நெட்டிசன்ஸ் பலராலும் வந்து தப்பான கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. sivakarthikeyan இப்படி பேசுனது வந்து சரிதானா அப்படிங்கிறத, இல்லை தப்பு அப்படின்னாலும் அது என்ன, அது எதனால அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.